அனைவருக்கும் வணக்கம். நம்ம velu academy YouTube சேனலில் பழமொழி 400 தொடர்பான 14 டே சேலஞ்ச் வீடியோ பதிவில் இன்று நம்ம அந்த சேலஞ்சை முடிக்கக்கூடிய நாள் 14 டேஸ் 14வது நாளாக நம்ம பார்க்கக்கூடியது கடைசி ஒரு 10 பழமொழி. இவ்வளவு நாள் இந்த பழமொழி 400க்கு ஆதரவு தந்த அனைத்து நண்பர்களுக்கும் எங்களுடைய நன்றி அப்படின்றத சொல்லிவிட்டு, அடுத்தடுத்து நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு சஜஷனையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா இந்த வீடியோ பதிவில் கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். அதற்கான விஷயங்களை நாங்கள் ரெடி பண்ணி தரோம். இந்த 14 டே சேலஞ்சுன்றது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் தான். சில நாட்கள், சில கடினமான தருணங்கள் இதெல்லாம் கடந்து தான் இந்த 14 டே சேலஞ்சை நம்ம கம்ப்ளீட் பண்ணக்கூடியதாக இருக்குது. ஓகே, மீதி இருக்கக்கூடிய பழமொழிகளை நம்ம அந்த காணொலியில் பார்த்துடலாம் வாங்க. சரி, என்னன்னு பாருங்கள். வில்லோடு காக்கையே போன்று. வில்லோடு காக்கையே போன்று அப்படின்னா என்னன்னா பசப்பு வார்த்தைகள். பசப்பு வார்த்தைகள் என்ன அப்படின்னா, அதாவது நம்பிக்கை கொடுத்து ஏமாற்றக்கூடிய வார்த்தை அப்படின்னு சொல்லலாம். தீயவர்களின் பசப்பு வார்த்தைகளுக்கு செவி சாய்க்காமல், அதாவது நம்மளை உசுப்பேற்றக்கூடிய வார்த்தைகளுக்கு செவி சாய்க்காமல் அவர் தொடர்பை நம்ம என்ன பண்ணணும், உடனே அறுத்து விட வேண்டும். உடனே என்ன பண்ணணும், அறுத்து விட வேண்டும். அடுத்து பாருங்க 392, விலகுலி கொண்டு தனக்கு நோய் செய்துவிடல். விலகுலி கொண்டு தனக்கு நோய் செய்துவிடல். இந்த பழமொழி உண்மையிலே ரொம்ப அற்புதமான பழமொழிங்க. இந்த பழமொழினாது உண்மையிலே ரொம்ப அற்புதமான பழமொழி. இதை இன்ட்டு மார்க் போட்டு வச்சுக்கோங்க. வாழ்க்கைக்கு ரொம்ப அத்தியாவசியமான தேவைக்கான ஒரு பழமொழியாகவும் இருக்குது. சிரித்து மறக்கவும். சிரித்து என்ன பண்ணணும், மறக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இதில் சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளை பல பேர் கேலியாக பேசக்கூடிய பேச்சுகளுக்கு அதை என்ன பண்ணக்கூடாதுன்னா, அதுக்கு சினம் கோவப்படாமல் பகைத்து கொள்ளாமல் சிரிச்சிட்டு போயிடணும்னு சொல்கிறாங்க. உன்னை வேணா ஒருத்தவன் விளையாட்டை உன்னை இழிவுபடுத்துகிற மாதிரியான ஒரு செயல்களோ மற்றதோ பேசுகிறாங்கன்னா அது என்ன பண்ணாத, பெருசாக உன் மண்டைக்குள்ளே ஏற்றாத, அதை விற்று சிரித்து பழகிட்டு கடந்துரு, பகைமையை ஏற்படுத்திக்காத, கோபத்தை ஏற்படுத்திக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சிரித்து அதை நம்ம மறக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 393, வெண்ணெய் மேல் வைத்து மயில் கொள்ளுமாறு. வெண்ணெய் மேல் வைத்து மயில் கொள்ளுமாறு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கொக்கு தலையில் வெண்ணெய் வைத்து பிடிப்பது. கொக்கோட தலையில் வெண்ணெயை வச்சு நம்மளால் பிடிக்க முடியுமா? கொக்கோட தலையில் நம்ம அந்த வெண்ணெயை வைக்கிறோம் அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்றத பாருங்க. பொருள் பேணாதவன் இருக்கக்கூடிய செல்வத்தை இழந்துட்டு அதை வாடி வதங்கி கஷ்டப்படக்கூடிய தருணம் வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ பொருளை ஈட்டக்கூடுவதற்கான முயற்சியில் ஈடுபடணுமே கண்டி அதை நினச்சி வருத்தப்படுதல் அப்படின்றது நமக்கு இருக்கக்கூடாது. அடுத்து 394, வெண்பாட்டம் வெள்ளந்தரும். வெண்பாட்டம் வெள்ளம் தரும். வலிய பகையே நல்லது. வலிய பகையே, பாகையல்ல பகை. ஓகேங்களா? வலிய பகையே நல்லது. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தகுதி குறைந்திருந்து கொள்ளும் பகையும் நம்மை அவருடைய தகுதி அளவுக்கே குறைத்துவிடும். நம்ம ஒருத்தவங்க மேலே பகைமையாக இருக்கணும்னாலும் அவங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்மளை குறைச்சிருமா. அப்போ நம்ம கோவப்படுறதுக்கோ இல்லை சண்டை போடுறதுக்கோ அந்த பர்சனுக்கு என்ன இருக்கணும்? ஒரு தகுதி இருக்கணும். அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், நடந்துக்கணும். அப்படி தகுதி குறைவான இடம் நீங்கள் பகைத்து கொள்வதோ இல்லை கோவப்படுறதோ உன்னுடைய தகுதியை குறைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து 395, வெண்மாத் தலைகீழாய் காதிவிடல். வெண்மாத் தலைகீழாய் காதிவிடல். கீழ் மக்களினுடைய தன்மை. அப்போ ஒரு கல்லாதவனுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ குதிரை ஏற்றம் அறியாதவன், குதிரை மேலே, அதாவது அந்த குதிரையை ஓட்ட தெரியாதவன் என்ன பண்ணான்னா, நம்ம வெளியிலேருந்து வேடிக்கை பார்ப்போம். என்ன வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னா, குதிரையை வந்து அடிக்கிறதுனால தான் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது மாதிரி அறிவற்ற நபர் மேலே ஏறி உக்காந்து அந்த குதிரையை பிறர் அடித்து ஓட்டினான்னா தலைக்குப்புறத்தான் கழுவான், கவுந்து விடுவான். அது மாதிரி தான் கீழ் மக்கள் தன்னுடைய கீழ் குணத்தினால தனக்கு நன்மை செய்வனையும் பகைத்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. அப்போ அவனுடைய எண்ணம் இங்கே எல்லாமே சொல்லக்கூடியது என்னன்னா, உன்னுடைய எண்ணம் போல தான் வாழ்க்கை. அப்போ நம்ம என்ன மாற்றணும், நம்மளுடைய எண்ணத்தை மாற்றணும். அது என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், 396. வெந்நீர் தண்ணீர் தெளிந்து ஒழுகுபவை. வெந்நீர் தண்ணீர் தெளிந்து ஒழுகுபவை. தக்கபடி நடக்க வேண்டும். என்னன்னு சொல்கிறாங்க? தக்கபடி நடக்க வேண்டும். அது என்ன தக்கபடி நடந்த வேண்டும்? அவரவருக்கு கொடுக்கக்கூடிய காரியத்தை முடிக்கணும், அந்த செயலுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து 397வது, வெள்ளாடு தன்வழி தீராது அயல்வழி தீர்த்து விடல், தன் குற்றம் தீர்த்தால் அப்படின்றது பொருள். அதாவது தன்னுடைய குற்றத்தை போக்காத ஒருவர் பிறவருடைய குற்றத்தை நீக்க முயல்வது தவறான ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல உன் குத்தத்தை போக்கியா, அப்புறமா வாயா அடுத்தவனுடைய குத்தத்தை போக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. 398, வேண்டாமை வேண்டியதெல்லாம் தரும். வேண்டாமை வேண்டியதெல்லாம் தரும். மதிப்பும் தேவையும். அதாவது தேவையை பேஸ் பண்ணி தான் அங்கே மனிதர்கள் பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு துறையில் நம்மளுடைய மதிப்புகளை நம்ம தான் கூட்டிக்கணும். மதிப்பை மற்றவங்க கூட்ட மாட்டாங்க, மதிப்பை நம்ம தான் கூட்டணும். அப்போ எந்த அளவுக்கு நம்ம அந்த ஃபீல்டில் ஹார்ட் ஒர்க் செய்கிறோமோ அதுதான் மதிப்பு உயர உயர தேவை உயரும் அப்படின்றத அங்கே சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து வேல்வாய் கவட்டை நெறி இரண்டுலகம். வேல்வாய் கவட்டை நெறி இரண்டுலகம் அப்படின்னா எங்கும் இன்பம். எங்கும் என்னது இன்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன எங்கும் இன்பம் அப்படின்னா, இருந்தால் புகழோடு இவ்வுலகில் இருக்கணும், அப்படி இருந்தால் இன்பத்தோடு மேலுலகத்தில் இருக்கணும். அப்போ நம்ம வாழும்போதே நல்லறம் செய்து வாழ வேண்டும், நல்ல கருத்துக்களை பிறருக்கு கூறி வாழ வேண்டும் அப்படின்றதான் இதனுடைய விளக்கமாக இருக்குது. எங்கேயுமே இன்பந்தாப்பா. அடுத்து பாருங்கள், 400வது பழமொழி. வெற்றிகரமாக நம்மளுடைய டாஸ்க்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணக்கூடியது. காணின் குத்தே வலிது. காணின் குத்தே வலிது. அப்படி இல்லைன்னா ஈட்டி எட்டின மட்டும் பாயும், பணம் பாதாளம் மட்டும் பாயும். இதற்கு பொருள் என்ன அப்படின்னா, பொருளே வலிமையுடையது. பணம் பத்தம் செய்யும், பணம் பாதாளம் வரையும் செய்யும்னா பொருள் தாங்க வலிமை. என்னதான் நம்ம நீ நல்ல ஒரு நபராக இருந்தாலும் கொண்டாலும் பொருள் ரொம்ப முக்கியமானது. வள்ளுவரே சொல்லியிருக்காரு, பகைவரை எதிர்த்து கொள்வதற்கான மிக முக்கியமான ஆயுதம் பொருட்செல்வம். ஆனால் பொருள் முக்கியம். ஆனால் அந்த பொருள் எப்படி இருக்கணும்? உண்மையான முறையில் சம்பாதித்ததாக இருக்கணும். நேர்மையான வழியில், அற வழியில் சம்பாதித்த ஒரு பொருளாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த பொருள் நமக்கு என்ன பண்ணாது? தக்க சமயத்தில் உதவாது. தக்க சமயத்தில் உருவாது. அப்போ பொருளே வலிமையுடையது. இப்போ பொருள் ஈட்டுதல் என்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. 400வது பழமொழி முக்கியத்துவம் வாய்ந்தது. வெற்றிகரமாக இந்த பழமொழி 400க்கான கான்செப்டை முடிச்சிட்டோம். மிக்க நன்றி உங்களுக்கு. அடுத்த காணொளியில் உங்களுக்கு என்ன டாஸ்க் அப்படின்றதோடு நம்ம சந்திப்போம். Thank you, thank you to all.